அங்கன்வாடியோட ரிசல்ட் டேட் எல்லாரும் எப்போன்னு கேட்டுட்டு இருக்கீங்க. சில மாவட்டத்துக்கு வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஸோ அந்த என்னென்ன மாவட்டத்துக்குலாம் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்றது தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அது போக யாருக்கெல்லாம் வந்து ப்ரையாரிட்டி இருக்குது, அதாவது P one, P two, P three கேட்டகரியில் யாரை முன்னுரிமை கொடுத்து எடுத்திருக்காங்க, எந்தெந்த கேட்டகரி, இப்போ general, B C, B C M, S C and S T, எம்பிசிலாம் இருப்பீங்க. ஸோ எந்தெந்த கேட்டகரிக்கு எவ்வளோ கட் ஆஃப் மார்க் இருக்குது அப்படின்றத பார்க்க போகிறோம். நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ஸ்க்குமே வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரென்ஸ் கட் ஆஃப் வந்து இருக்கும். நிறைய பேர் வந்து எனக்கு வந்து கமெண்ட்ஸில் வந்து கேட்டிருக்கீங்க, விருதுநகர் மாவட்டம், கன்னியாகுமரி, தேனி, மதுரை இதுக்கெல்லாம் நான் வந்து ஆல்ரெடி இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டேன், ரிசல்ட்ஸ்க்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்றது. ஸோ அது எல்லாமே இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அது போக அப்பாயின்மெண்ட் லெட்டர் வந்து எப்போ நம்ம கையில் வந்து கிடைக்கும் அப்படின்றதையும் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ தான் நீங்கள் நம்ம ஃபர்ஸ்ட் சேனலை நம்ம சேனலை வந்து பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டெலிகிராம் அண்ட் வாட்ஸ்அப்லையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ அதில் தான் நம்ம வந்து எல்லாமே வந்து போஸ்ட் பண்ணுவோம், ரிசல்ட்ஸு எல்லாமே, உங்கள் டவுட்ஸ் எல்லாமே கிளாரிஃபை பண்ணுறது. ஸோ மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க டைம் வேஸ்ட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போகலாம். மே மாதம் வந்து எக்ஸாம் வந்து எழுதியிருக்காங்க சில டிஸ்ட்ரிக்ஸ்லேருந்து, தேனி, மதுரை. ஸோ அவங்களுக்குலாம் வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ரிசல்ட் வந்து ரிலீஸ் ஆகும். ஏற்கனவே மே மாதம் என்னென்ன டிஸ்ட்ரிக்ஸ்லாம் எழுதி முடிச்சிருக்கீங்களோ அதை கமெண்ட் செக்ஷனில் வந்து போஸ்ட் பண்ணுங்கள். ஸோ தேனி, மதுரை, கன்னியாகுமரி அதெல்லாம் வந்து ஆல்ரெடி முடிஞ்சிருச்சு. அப்போ வந்து ஜூலை மாதம், இந்த மாதம் கடைசிக்குள்ளே அவங்களுக்குலாம் வந்து ஃபஸ்ட்டு வந்து ரிசல்ட் வந்து வெளியாயிரும். டிஸ்ட்ரிக்ஸ் வைஸ் தான் வந்து ரிசல்ட் வந்து வெளியிடுவாங்க. இப்போ மொத்தமாக வந்து ரிசல்ட் வந்து அப்படியே வந்து போட்டுற மாட்டாங்க எல்லாருக்கும் மொத்தம் அந்த Post Office ஜிடிஎஸ்ல வர மாதிரி ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா தனித்தனியாக ரிசல்ட்ஸ் வந்து கலெக்ட் பண்ணி ஒவ்வொரு மாவட்டத்துக்குமே ரிலீஸ் பண்ண ஆரம்பிப்பாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்னுமே சில டிஸ்ட்ரிக்ஸில் வந்து எக்ஸாம்ஸ் வந்து நடந்துட்டு இருக்கு. ஏன்னா வந்து முப்பத்தெட்டு மாவட்டம் இல்லையா, ஸோ இன்னும் டிஸ்ட்ரிக்ஸில் வந்து எக்ஸாம் வந்து நடந்துட்டு இருக்கு, இன்டர்வியூ நடந்துட்டு இருக்கு, முடியலை, அதனால தான் வந்து ரிலீஸ் பண்ணாமல் இருக்காங்க. ஆனால் மே மாதம் எக்ஸாம் எழுதினவங்களுக்கு கண்டிப்பாக இந்த ஜூலை எண்டுக்குள்ளே ரிசல்ட் வந்து வந்துடும். அப்படி வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு மாவட்டத்துக்குள்ளே இந்த ஜூலை எண்டில் வந்து ரிசல்ட் வந்து வெளியிட்டுருவாங்க. ஸோ ரிசல்ட் வெளியிட்டதுக்கு அப்புறமே இமீடியட்டாக நம்ம வீடியோவும் போடுவோம், டெலகிராம்லேயுமே வந்து போஸ்ட் பண்ணுவோம். ஸோ மறக்காமல் ஜாயின் பண்ணி நோட்டிஃபிகேஷனும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. தேனி, அரியலூர், கன்னியாகுமரி, மதுரை, திண்டுக்கல். ஸோ இந்த அஞ்சு மாவட்டத்துக்குமே கன்ஃபார்மாக வந்து ஜூலை மாதம் வந்துட்டு ரிசல்ட் வந்து வந்துடும். அது போக யாரெல்லாம் மே மாதம் எக்ஸாம் எழுதிருக்கீங்களோ அந்த டிஸ்ட்ரிக்ஸே வந்து போடுங்க. நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டு எப்போ ரிசல்ட் வருது அப்படின்றத நம்ம வந்து வெளியிடுவோம். இப்போ எவ்வளோ மார்க் எடுத்தால் நான் வந்து செலக்ட் ஆவேன்ற டவுட் வந்து உங்களுக்கு வந்து இருக்கும். இதை நீங்கள் வந்து ஒரு கேட்டகரி வைஸ் வச்சு செக் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் ஜென்ரல் கேட்டகரியாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் இன்டர்வியூ வந்து அட்டன் பண்ணியிருக்கீங்க, அதில் வந்து ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் மார்க்ஸும் டென்த்துலேயும் நைன்ட்டி பர்சன்டேஜ் மார்க்ஸும், அதாவது நைன்ட்டி பர்சன்டேஜ் இன்டர்வியூவும் நல்லா பண்ணியிருந்து டென்த்துலேயும் நல்ல மார்க் எடுத்திருக்கீங்க அப்படின்னா ப்ரையாரிட்டி வைஸும் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ஜென்ரல் கேட்டகரியில் இருக்கிறவங்க செலக்ட் ஆயிடுவாங்க. மூணு கிலோமீட்டருக்குள்ளே உங்களோட டிஸ்ட்ரிக்ஸ்க்கும் நீங்கள் அப்ளை பண்ண ஏரியாவுக்கும் மூணு மூணு கிலோமீட்டருக்கு கம்மியாக டிஸ்டன்ஸ் இருந்ததுன்னா நீங்களும் கண்டிப்பாக ஜென்ரல் கேட்டகரியில் இருக்கவங்க செலக்ட் ஆயிடுவாங்க.
இதே பிசி, பிசிஎம், எம்பிசி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எண்பது பர்சன்டேஜ் மார்க் வந்து உங்ககிட்ட வந்து இருக்கணும். இன்டர்வியூலையும் இருக்கணும். அது போக டென்த்தில் மெரிட் லிஸ்ட்டில் வர்றதுலையும் எண்பது பர்சன்டேஜ் இருக்கணும். அப்படி இருந்தால் இந்த மூணு கேட்டகரி வந்து செலக்ட் ஆகுறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. எஸ்சி அண்ட் எஸ்டியாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் அட்லீஸ்ட் ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ்லேருந்து ஒரு seventy five percentage of marks வந்து நீங்கள் வந்து வச்சிருக்க மாதிரி இருக்கணும். இது போக ப்ரையாரிட்டி வைஸ் வந்து நீங்கள் விடோவாக இருக்கீங்க, அதற்கெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து முன்னுரிமை வந்து கொடுப்பாங்க. ஸோ இதை வச்சு உங்களுக்கு வந்து தெரிஞ்சிடும் நம்ம வந்து செலக்ட் ஆவோமா மாட்டோமா அப்படின்ற ஒரு ஐடியா வந்து உங்களுக்கு இப்போ வந்து கிடச்சிருக்கும். ஸோ நீங்கள் எந்த கேட்டகரியில் இருக்கீங்க, எந்த டிஸ்ட்ரிக்ஸில் இருக்கீங்க, அது எல்லாத்தையுமே வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து போஸ்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா P one and P two கேட்டகரியில் வந்து ப்ரையாரிட்டி வைஸ் வந்து செலக்ட் பண்ணுவாங்கன்னு சொல்லியிருக்கோம். யார் யாருக்கெல்லாம் வந்து முன்னுரிமை கொடுப்பாங்கன்னா விடோவாக இருக்கவங்க, கணவரால் கைவிடப்பட்ட பெண்களுக்கு முன்னுரிமை வந்து கொடுப்பாங்க. ஜஸ்ட் நீங்கள் வந்து ஒரு இன்டர்வியூவில் ஐம்பது பர்சன்டேஜ் நல்லா பண்ணியிருந்தாலே உங்களை முதல்ல வந்து எடுத்துக்குவாங்க. ஒரு பத்து கொஷின் கேட்குறாங்க, அதில் அஞ்சு தான் நான் கரெக்டாக சொல்லியிருக்கேன் அப்படின்னா பரவாயில்லன்னு ப்ரையாரிட்டி கொடுத்து உங்களை ஃபஸ்ட்டு வந்து எடுத்துடுவாங்க. அதுதான் இந்த ப்ரையாரிட்டிக்கு இருக்கிற அட்வான்டேஜ். அது போக உங்களுக்கு நீங்கள் ப்ரையாரிட்டி வைஸ்லேயும் நீங்கள் இருக்கீங்க, லெஸ் தென் த்ரீ கிலோமீட்டராகவும் நீங்கள் இருக்கீங்க, நீங்கள் டிஸ்ட்ரிக்ஸ் வந்து அஞ்சு கிலோமீட்டருக்குள்ளே நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து செலக்ட் ஆகிடுவீங்க. டென்த் மார்க்ஸுமே வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு இருந்தால் போதும். ஸோ ப்ரையாரிட்டி வைஸ் அவங்கள தான் மொதல் எடுப்பாங்க. டென்த் ஸ்டா இப்போ நீங்கள் டென்த்தில் வந்து பிஎஸ்டிஎம்ல தமிழ் வழி கல்வி வந்து நீங்கள் படி படிச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களையுமே ப்ரையாரிட்டி வைஸ் மொதல் எடுப்பாங்க பிஎஸ்டிஎம் கேண்டிடேட்ஸு. அது போக ஃபஸ்ட்டு கிராஜுவேஷன் இருப்பாங்க இல்லையா, முதல் பட்டதாரி குடும்பத்தில், அவங்களுக்குமே வந்து ப்ரையாரிட்டி வந்து இருக்கும். அது போக கலப்பு திருமணம் பண்ணுறவங்க, ஹேண்டிகேப்டாக இருக்காங்க அப்படின்னா இதே மாதிரி ஏதாவது ஒரு நமக்கு ஏதாவது கம்மியாக இருக்குது அப்படின்னா அவங்கள தான் மொதல் வந்து ப்ரையாரிட்டி வைஸ் எடுப்பாங்க. அவங்க ஐம்பது பர்சன்டேஜ் இன்டர்வியூவில் நல்லா பண்ணியிருந்தா போதும், ஐம்பது பர்சன்டேஜ் வந்து டென்த் மார்க்ஸ் இருந்தால் போதும், அவங்களுக்கு தான் மொதல் உரிமை இருக்கும். இப்போ நீங்கள் டிஸ்ட்ரிக்ஸில் பத்து வேக்கன்சிஸ் வந்து இருக்குன்னா மொதல் அஞ்சு வேக்கன்சிஸ் இவங்களை வந்து ஃபில் பண்ணுவாங்க. அந்த மீத ஒரு மூணு வந்து ரெக்கமெண்டேஷன்ஸில் ஆல்ரெடி இருக்கிறவங்கள ப்ரொமோஷன்ஸ் பண்ணி எடுப்பாங்க. மீத ரெண்டு இதுக்கு தான் நம்மளை வந்து செலக்ட் பண்ணுவாங்க. மீதம் இருக்கிறவங்கள கேட்டகரி வைஸ் செக் பண்ணி செலக்ட் பண்ணுவாங்க. ஸோ அதனால தான் நிறையா மார்க்ஸ் எடுத்தவங்களுக்குமே கிடைக்காம போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ டிஸ்ட்ரிக்ஸ் வைஸு த்ரீ கிலோமீட்டருக்குள்ளே இருக்கிற மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் செலக்ட் ஆயிடுவீங்க. இப்போ எல்லாமே முடிஞ்சிருச்சு, நான் நல்லாவே பண்ணிவிட்டேன், எனக்கு வந்து ரிசல்ட் வந்து கையில் வந்துருச்சு, நான் செலக்ட் ஆகிட்டேன் அப்படின்னா உங்களுக்கு எப்போ அப்பாயின்மெண்ட் லெட்டர் வரும்னு கன்ஃபியூஷன் இருந்துச்சுன்னா பத்து நாள்லேருந்து இருபது நாளுக்குள்ளே கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் லெட்டர் கையில் வந்துடும். அதாவது நீங்கள் இப்போ இன்டர்வியூ வந்து அட்டன் பண்ணி முடிச்சிட்டிங்க, இப்போ மே மாதம் நீங்கள் இன்டர்வியூ முடிச்சிருக்கீங்க, மதுரை மாவட்டம் எடுத்துக்குவோம், அவங்களுக்கு இந்த ஜூலை எண்டுக்குள்ளே அவங்களுக்கு வந்து ரிசல்ட் வந்து கையில் கிடச்சிரும். அது போக இந்த ஜூலை மாதத்துலேருந்து ஆகஸ்ட் மாதம் எண்டுக்குள்ளே அவங்களுக்கு அப்பாயின்மெண்ட் லெட்டருமே வந்துட்டு செப்டம்பரில் நீங்கள் வந்து வேலைக்கு போகிற மாதிரி ரெடி பண்ணிடுவாங்க. ஸோ எப்படி வந்து அப்பாயின்மெண்ட் லெட்டர் வரும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கே வந்து உங்களுக்கு வந்து போஸ்ட்டில் வந்து வரும். லெட்டர் மாதிரியே வந்து கையில் வந்து கொடுப்பாங்க, ஹார்ட் காப்பி வந்து கொடுப்பாங்க. போஸ்ட்மேன் தான் வந்து இந்த லெட்டரை வந்து நம்மளுக்கு வந்து டெலிவர் பண்ணுவாங்க.
ஸோ வந்து வீட்டில் வந்து யாராவது அவைலபிளாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா வீட்டுக்கு நீங்கள் கொடுத்துருக்க அட்ரஸ் வந்து கரெக்டாக இருக்கணும். அந்த அட்ரஸ் கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து லெட்டர் வந்து ரிசீவ் ஆகும். அது போக உங்களுக்கு ஒரு காலும் பண்ணி இன்டிமேஷன் பண்ணுவாங்க. லைக் நான் இந்த மாதிரி உங்க நீங்கள் செலக்ட் ஆகிட்டீங்க, உங்களுக்கு போஸ்ட் வந்து இந்த டேட்டில் வரும், ஸோ இந்த வீக்கில் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி வரும் அப்படின்லாம் சொல்ல மாட்டாங்க. ஸோ இந்த வாரத்தில் வரும், நீங்கள் வந்து வெயிட் பண்ணி பாருங்கன்னுவாங்க. ஸோ நீங்கள் போஸ்ட் லெட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜாயினிங் டேட்டு, நீங்கள் எந்த போஸ்ட் போஸ்ட்டுக்கு வந்து செலக்ட் ஆகிருக்கீங்க, உதவியாளராக செலக்ட் ஆகிருக்கீங்களா, இல்லை ஹெல்ப்பராக, நீங்கள் என்ன வந்து லைக் போட்டிருக்கீங்க, ஒர்க்கருக்கு நீங்கள் எதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணியிருந்தீங்களோ அது போட்டு உங்கள் பேர் போட்டு உங்களோட அட்ரஸ்ஸு, கம்யூனிட்டி எல்லாமே போட்டு ஜாயினிங் டேட்டு, எந்த மாவட்டத்தில் நீங்கள் எந்த அங்கன்வாடி மையத்துக்கு செலக்ட் ஆகிருக்கீங்களோ அது எல்லாமே போட்டு உங்களுக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் லெட்டர் மாதிரி கொடுத்துருவாங்க. ஸோ இது வந்து ஆகஸ்ட் மாதத்துக்குள்ளே உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் லெட்டர் வந்து கையில் வந்துடும். செப்டம்பர் மாதத்தில் நீங்கள் வேலைக்கு வந்து போயிடலாம். ஸோ இதுதான் வந்து இப்போதைக்கு நமக்கு கிடச்சிருக்க அப்டேட் அங்கன்வாடி ரிசல்ட்ஸ் பற்றி. மீத மாவட்டத்துக்கு வந்து எப்போ ரிசல்ட் வரும் அப்படின்றத நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து போஸ்ட் பண்ண போகிறோம். ஸோ வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வேலை தேடிட்டு இருக்க, கவர்மெண்ட் வேலைக்கு தான் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிடுங்க.